வணக்கம். அரியலூர் மாவட்டம் அரியலூர் நகர காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட நெருஞ்சிக்கோரை கிராமத்தில் உள்ள சிவன் கோவிலில் கடந்த 23ஆம் தேதி அன்று கோவில் பொருட்கள் திருட்டு போனதாக வந்த புகாரின் அடிப்படையில் அரியலூர் நகர காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இச்சம்பவம் குறித்த காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டதில் பெரம்பலூர் மாவட்டத்தில் புதுவெட்டக்குடி கிராமத்தை சேர்ந்த மணிவேல் வயது 50, தந்தை பெயர் மாரிமுத்து, ராஜீவ்காந்தி வயது 35, தந்தை பெயர் கிருஷ்ணன், சின்னத்தம்பி வயது 24, தந்தை பெயர் கருப்பையா, செல்லமுத்து வயது 49, தந்தை பெயர் மருதமுத்து ஆகிய 4 நபர்கள் இந்த திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டதாக தெரியவந்தது. இதனை அடுத்து அரியலூர் நகர காவல் நிலைய காவல் ஆய்வாளர் வெங்கடேஸ்வரன் மற்றும் காவல் உதவி ஆய்வாளர் மணிகண்டன் தலைமையிலான காவல்துறையினர் எதிரிகள் 4 பேரையும் கைது செய்து இன்று நீதிமன்றத்தில் ஆஜர் செய்து நீதிமன்ற உத்தரவின்படி திருச்சி மத்திய சிறையில் அடைத்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.